அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை வணங்குவதற்காக இந்த பூமியில் மனிதர்களை படைத்துள்ளான். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் ஒரு சோதனை களம்தான். இந்த உலகத்தில் இருக்க எல்லா செல்வத்தையும் நாம் அனுபவிக்கலாம், அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். ஆனால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டு அதை நம்ம தடுத்துடக்கூடாது. அதை தடுத்தா கண்டிப்பாக அது பக்கம் நீங்கள் போயிடக்கூடாது. அல்லாஹ்வின் நினைவு தான் முக்கியம். ஏன்னா படைச்ச ரப்பை என்றைக்குமே மறக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் அவனை நினைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துகின்றீர்களோ, அதை விட பல மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவான். இந்த உலகில் நமக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கின்றது. அது நன்மையாகட்டும் தீமையாகட்டும் எல்லாமே அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வச்ச ஒன்று. இப்போ இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு யாராவது நன்மை செய்யணும் சொல்லிட்டு நினைச்சாலும் அல்லாஹ் நாடுனாதான் அவங்களால அந்த நன்மையை செய்ய முடியும். அல்லாஹ் நாடாவிட்டால் கண்டிப்பாக ஒன்றுமே செய்ய முடியாது. அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஏதாவது தீங்கு செய்யணும், நமக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சா அதற்கும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அல்லாஹ்வின் நாட்டம் இல்லைன்னா அவங்களால நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சோதனைகளை நமக்கு கொடுத்துட்டு அதிலிருந்து விடுபட பல வழிமுறைகளையும் நமக்கு காட்டி தந்துள்ளான். அதுல முக்கியமான ஒண்ணுதான் துவா. துவாவை விட சிறந்த ஆயுதம் வேற ஒண்ணுமே இல்லை. எப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தாலும் சரி, தொழுதுட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செஞ்சு பாருங்க, நிச்சயமா நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் கருணையுள்ளவன். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை வெறும் கையோட திருப்பி அனுப்புவதற்கு அவன் வெட்கப்படுகின்றான். அதனால என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க மனதார துவா கேட்டு அல்லாஹ்விடம் அழுது துவா செய்யும் போது நிச்சயமா அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கு ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். ஒருவரை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அல்லாஹ்வின் கையில் தான் இருக்கின்றது. அவன் நினைச்ச ஒரு நொடி போதும், கோபுரத்தில் இருக்கிற ஒரு மனிதனை அப்படியே அடிமட்டத்துக்கு கொண்டு வருவான். அதே போல அடிமட்டத்துல இருக்கிற ஒரு மனிதனை அப்படியே கோபுரத்துல கொண்டு போய் உட்கார வைப்பான். அந்தஸ்தை, பதவிகளை, வசதியை எல்லாமே கொடுப்பான். எல்லாமே ஒரு நொடி, ஒரு நொடி கூட தேவையில்லை. நம்ம கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாமே நடக்கும். இது எல்லா சாத்தியம் யாராலனா அல்லாஹ்வின் கையில் தான் இருக்கின்றது. அதனால அவன் பக்கம் நாம உதவி தேட வேண்டும். அப்படி நமக்கு எல்லா நன்மைகளையும், அதாவது உடனே ஒரு மாற்றம் வரணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா? நம்மளுக்கு ஒரு தேவை இருக்கும், ஒரு நன்மையான ஒரு விஷயமா இருக்கும். அது எந்த தேவை இருந்தாலும் சரி, சில பேருக்கு பணம் தேவைப்படும். இப்போ நம்மளுக்கு அவசரமா பண தேவை இருக்கு, இது கிடைச்சா நல்லா இருக்கும், நாமளும் வசதியா வாழணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, வறுமையா இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நாம இருக்கணும், எத்தனை நாள் நம்ம கஷ்டப்படுவோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. அதே போல உடம்புல நோயா இருக்கிறவங்க எப்போ இதுல இருந்து நமக்கு ஷிஃபா கிடைக்கும், தொடர்ந்து நோய் வந்துட்டே இருக்கே, நிம்மதி இல்லாம இருக்கே, ஆரோக்கியம் இல்லாம இருக்கே சொல்லிட்டு அவங்க கஷ்டப்படுவாங்க. வேலை இல்லாதவங்க நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலை இருந்தும் சம்பளம் கம்மியா இருந்தா இதே சம்பளத்துல எப்படி காலம் ஓட்டுறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள், அதாவது ஒரு நன்மை அவங்களுக்கு வேணும்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நன்மையை முற்படுத்தி வச்சுட்டு மனசார துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. சில துவாக்கள் உடனே நிறைவேறும், சில துவாக்கள் தள்ளி போய்கொண்டே இருக்கும். இன்னைக்கு நான் ஒரு குரான்ல இருக்கிற ஆயத்தை சொல்ல போறேன். இந்த ஒரு ஆயத்தை நீங்க தொடர்ந்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கிற நன்மைகள், அதாவது நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரு நன்மையை அல்லாஹ் உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆயத்து. இந்த ஆயத்தை நீங்க நல்லா பொருள் உணர்ந்து ஓதிட்டு வரணும், தொடர்ந்து ஓதிட்டு வரணும். உங்களால எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமா ஓதி துவா செய்யணும். எப்போ ஓதலாம்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி வரும். இப்போ அந்த ஆயத்தை என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். பியதிகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். பியதிகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். பியதிகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். நன்மைகள் யாவும் உன் கைவசமே உள்ளன. அனைத்து பொருட்கள் மீதும் நிச்சயமாக நீ ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய். சூரா ஆல இம்ரான் இதுல இருக்கிற 26வது வசனத்துல இருக்கிற ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு துவா. மிக மிக சிறந்த ஒரு துவா. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நன்மைகளும் அல்லாஹ்வின் கைவசம்தான் உள்ளன. ஒரு அணு கூட அசைவே அசையாது அல்லாஹ்வின் அனுமதி இன்றி. அனைத்து பொருட்கள் மீதும் அவன் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் அந்த ஆற்றலை மிக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய வசனம் இது. அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு இந்த ஒரு ஆயத்தை நீங்க ஓதிட்டு வந்தா நிச்சயமாக நீங்க நாடியது நடக்கும். அது எவ்வளோ பெரிய ஹாஜத்தா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சிக்கலை நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அல்லாஹ் ஒன்றும் இல்லாம பண்ணிடுவான். உங்களுக்கு நல்ல அந்தஸ்துகளையும் வசதிகளையும் வாரி வழங்கக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆயத்து இது. தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சு ஓதுங்க. ஏன்னா தொழுகை முடிஞ்சிட்டு உதுவோட அதே நிலையில, அதாவது யார்கிட்டயும் பேசாம அதே நிலையில நாம துவா செஞ்சு கொண்டு இருக்கும்போது நமக்காக ஒரு மலக்கும் கூட துவா செய்யுமா, நம்முடைய துவா கபுல் ஆகிறதுக்கு. அதனால நீங்க தொழுகை முடிஞ்சு உங்க தேவைகள் என்னெல்லாம் இருக்கோ அந்த தொழுகை முடிஞ்சு அதிகமா நீங்க கேட்குற மாதிரி பாத்துக்கோங்க. குறிப்பா யார்கிட்டயும் பேசாம அதே அமர்வுல உட்காந்து கேட்கணும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கூடிய சீக்கிரம் உங்க ஹாஜத்து நிறைவேறும். எப்படிப்பட்ட எவ்வளோ கடன் உங்களுக்கு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வறுமையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வந்து ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு தருவான். எந்த கோரிக்கை உங்க மனசுல நீங்க வச்சு நியத்து வச்சு இதை ஓதுனாலும் சரி, அந்த ஒரு கோரிக்கை அந்த நன்மையை அல்லாஹ் உங்கள் பக்கம் கொண்டு வந்து சேர்ப்பான். இதை ஓதி கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு என்னால் ஓத முடியல, டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வேளை தொழுகை நீங்கள் ஒதுக்கிக்கிங்க. அந்த நேரத்தில், அதாவது எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களோ அந்த நேர தொழுகைகளை ஒதுக்கிட்டு இந்த ஒரு ஆயத்தை ஓதிக்கிங்க. குறிப்பாக நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு அதே இருப்பில் இந்த ஆயத்தை ஓதுனா இன்னும் உங்களுக்கு நிறைய பலன்கள், கூடிய சீக்கிரம் பலன் கிடைக்கும். அதே போல் தஹஜுத், நீங்கள் தஹஜுத் தொழுபவராக இருந்தால் அந்த நேரத்தில் தொழுகை தொழுதுட்டு இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். பெரிய ஒரு ஹாஜத் நிறைவேறுனா கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த தஹஜுத் நேரத்தில் ஏஞ்சி நீங்கள் தொழுது பாருங்க. இன்ஷா அல்லாஹ் 3 இரவுகளை உங்களுக்கு பதில் கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆயத்து இது. இன்னொரு விதமாகவும் இந்த ஆயத்தை நீங்கள் ஓதலாம். தனியாக ஒரு 2 ரக்காத்து இல்லை 4 ரக்காத்து உங்களால் எவ்வளவோ முடியுமோ அந்த அளவுக்கு நஃபில் தொழுதுக்குங்க. 2 2 ரக்காத்தாக தொழுதுக்குங்க. தொழுதுட்டு வழக்கமாக ஓதும் தஸ்பீஹ், அதாவது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஓதுவோம்ல 33 33 34 முறை அதை ஓதிட்டு பிறகு இந்த ஒரு ஆயத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 முறை அந்த மாதிரி கணக்கு வச்சு ஓதிக்கிங்க. இந்த வசனத்தை ஓதும்போது இன்னொரு விஷயமும் இருக்கு. இதை நீங்க ஓதும்போது இதனுடைய தமிழ் அர்த்தம் உங்க நினைவுக்கு வரணும். இந்த ஒரு வசனத்தை நம்ம ஓதுறோம், அல்லாஹ்வின் இந்த ஆற்றலை கொண்டு அவனிடம் உதவி தேடுகிறோம் சொல்லிட்டு இதனோட அர்த்தம் என்னவோ அது உங்களுக்கு மனசார உள்ள பதினும். அதற்கு பிறகு இந்த அரபியை நீங்க ஓதுங்க. அரபியில ஓதிட்டு எதற்காக என்ன தேவை வேண்டி இந்த ஒரு ஆயத்தை நீங்க ஓதுறீங்களோ அந்த தேவையை அல்லாஹ்விடம் கேளுங்க. முடிஞ்ச சஜிதால கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நல்ல செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஆயத்தை ஓதி நல்ல ஒரு பலன் கிடைச்சிச்சு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்தை ஒரு 3 முறை அந்த மாதிரி நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்னும் என்னெல்லாம் நன்மைகள் இருக்கோ, என்னெல்லாம் வந்தால் உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு அமைச்சு தருவான். அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அதனால் பார்க்காம ஈஸியாக ஓத முடியும். எப்போல்லாம் நீங்கள் துவா செய்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ஆயத்தை ஒரு 3 முறை ஓதிட்டு பிறகு நீங்கள் துவா செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே உங்கள் வசம் வரும். எந்த நோக்கத்திற்காக இந்த ஆயத்தை நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.